போற கட்டி பிடிச்சி கொஞ்சம் விடுங்க என்ன. ஆ இப்போ ஒரு சண்டை ஒன்று நடக்குதாம். அப்ப இங்க பார்க்க கோப்பா தாண்டி எல்லாரும் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து பெருசான வீடியோக்கு போகல, ஆள் தான் இப்ப வெளியிடங்களுக்கு சுத்தி தெரியுது. முயல் என்னன்றது முயல் செய்யறது என்ன
முயன்று எலும்பில செய்யுது.
ரபிக்கன் என்னன்னு சொல்லுவோம்.
தவிக்கண்டான்னு தெரியாது.
இந்த சைட் பேக் பார்த்தா தெரியும், இதுக்கு வந்து பெருசா தண்ணி போகாது.
அந்த மனிதரை விட பணம் தானே.
பணம் முக்கியம் வந்து கேட்குது.
ஒரு வித்தியாசமான சாக்லேட் தான் வந்து. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மா
நீங்கள் ஓகே.
நான் செந்துரன்.
இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க அத்தை வீட்டு பக்கத்தில் இருக்கிற வைரவேலு கிட்ட நிற்கிறோம். என்னமாம்மா ஏன் நிற்கிறோம்?
ஓ நான் கிளினிக் போக போகிறேன்.
ஆ அம்மம்மா வந்துட்டு எங்க அத்தை வீட்டை வந்துட்டு போக போகிறோம். அதாவது அம்மம்மாவுக்கு வந்து கிளினிக் தெரியும் தெரியும் தானே உனக்கு என்ன?
ஆ ஏங்க நீ?
ஏன் கிளினிக் ஏன் தெரியா போக போகிறேன் நம்ம செஞ்சு சொல்ல போகிறோம் பாருங்க. உங்களுக்கு வந்து அம்மம்மா சுவர்களை சொல்லி கிளினிக் இருக்குது தானே, அது வந்துட்டு அச்சு இல்லாமல் வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்துட்டு கிளினிக் வந்து நடக்கிறது. அப்போ நாங்களுமே வந்துட்டு ஒரு வேலை விஷயமா வந்துட்டு வெளியில போக போகிறோம். என்ன இருந்து அதாவது வந்து செந்துக்கு வந்துட்டு ஒரு பஸ் டைம் வந்துட்டு ஒரு ஓடர் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா swiss நாள் இருக்கிற வந்து ஒரு அங்கிள் ஒரு ஆள் வந்து தங்களை வீட்டு கதவு செய்யணும்னு சொன்னவர். அப்போ அந்த அங்கிள் என்ன சொன்னவர்னா, தங்களை வீட்டை போய் அளவெடுத்து கொண்டு தம்பி வந்து இந்த கதவு செஞ்சு தாங்கன்னு செந்து கூட்டிட்டு போய் நமக்கு வந்துட்டு அவங்க வீட்டை வந்துட்டு வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னேன். வேண்டாம், களவு போனா கொண்டா அறியணும் இல்லை பிறகு இப்போ செந்தும் போறாண்டே களவு போனா அறியணும் இல்லை என்ன.
ம் ம்
நாங்கள் எடுக்க மாட்டோம்.
சரி, அப்படி இல்லை, வேற யாரும் வந்து வீடியோ பார்த்து தெரியாது எப்படி எடுக்கணும் எடுக்கலாம் இல்லை.
ம் ம்
அதால வந்துட்டு அந்த அங்கே சொன்னால் வீடியோ வந்து தம்பியோட எடுக்க வேணாம், நீங்கள் போகிறத வந்துட்டு வீடியோ எடுத்து போகிறோம்னா போடுங்க, இடங்கள் இருக்குது தானேன்ட்டு. அப்படி வந்துட்டு எங்களுக்குமே வந்துட்டு அந்த அங்கிள் வந்து ஒரு பார்சல் வந்துட்டு அனுப்பியிருக்கிறார். அதாவது வந்துட்டு சாக்லேட் மற்ற வந்து சின்ன பிள்ளைங்க கொடுக்க போகலாம், அது வந்துட்டு கொடுக்க சொன்னவே சரியோ.
ம்
அப்போ அதையுமே வந்துட்டு எடுத்துட்டு தான் நான் வந்து நாங்கள் வர போகிறோம். அதை தான் வந்து இன்றைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு பஸ் டைமாக இப்போ அம்மம்மா கொண்டு அத்தையோட ரக்கி போட்டு அப்படி வந்துட்டு போக போகிறோம். வேண்டாம், நீங்கள் தேப்பட்டி எடுத்துட்டியே
ம் அதெல்லாம் எடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாரு.
எடுத்துட்டியே.
ஓ,
நம்ம வந்து இன்றைக்கு வந்து சென்று ஒரு ஓய்வு இல்லாத நாளாக இருக்குது. நமக்கு வந்து இன்றைய ஃபுல்லாகவே வந்துட்டு பாவம் வேலையாக இருக்குது. இப்போ தான் வந்துட்டு சுமன் போய்ட்டு வந்துட்டு வேலை முடிச்சோம். முடிச்சுட்டு அப்படி வந்துட்டு எங்களுடைய வந்துட்டு வந்துட்டான். அதை தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் போக போகிற இடம் வந்துட்டு எந்த இடம் அது
நீர்வேலி.
இல்லையா, அது
அப்போ
குடுங்காவலோ குடுங்காவலோ குடுங்க.
கொரோனாவிலோ கொரோனாவிலன்ற இடம் எதுவும் இருக்கே ஐயா?
ஆ கலங்க
குருநாவிலோ.
இல்லையே.
கலங்க கொஞ்சம்.
எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து திருநெல்வேலிக்கு தான் வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு போக போகிறோம்.
ஆ சரி.
வந்துட்டு அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போறீங்க. அப்படி வந்துட்டு அந்த பார்சலில் வந்துட்டு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து நாங்கள் பார்ப்போமே. அப்படி வந்து வீட்டை வந்து முடிச்சு பார்க்கலாம் தானே. அப்போ அங்கிள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தங்கண்ட வீட்டை தம்பி வந்து கதவு செய்யணும், தங்க மதில் வந்துட்டு கொஞ்சம் பழங்காலத்து மதில் போல இருக்குது, அது இந்த அளவெடுங்க, அப்படி இல்லாட்டி புதுசாக வந்துட்டு காணி வந்தாங்க அந்த அந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கதவு வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே என்று நான் சொன்னேன். கண்டிப்பாக வந்துட்டு அவனும் பாரான் தானே வந்து செஞ்சு தருவான்னு பார்த்த அளவில் எடுத்து போட்டு பிறகு வந்து செய்யலாம் தானே, நான் செய்யறது நாங்கள் வீடியோ போடலாம் தானே மாமா.
ம்
அதை தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து அம்மம்மா கொண்டு எங்கள் அத்தை விட்ட விட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்துட்டு ஆட்டோ ஒன்றுக்கு வந்து சொன்னாங்களே, நான் அங்கே சொன்னோம் நீங்கள் ஆட்டோவில் போய் அளவெடுங்க உண்டு. ஆட்டோக்குமே வந்து சொன்னாங்க. அந்த ஆட்டோ வந்த அப்புறம் நாங்கள் போகிறது என்ன பார்ப்போம். அதுக்கு முன்னே சொன்னக்காரன் பஸ் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே வெல் பண்ண பண்ணிச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன சொல்லி போய் பார்க்கலாம். அம்மம்மா கூட்டின்னு வந்தா ஜனம்மா எங்க போறீங்க?
ம் அத்தை விட்டான்.
போற நீங்க கட்டி பிடிச்சி கொஞ்சம் விடுங்க என்னங்க.
ம்
எந்த கொஞ்சம் விடுங்கப்பா உங்க சேர்ந்து தாடி வேலையை தடை விடுங்க.
கொஞ்சம் ம்
ஆ சரி சரி.
தாடியை சேர்ந்து கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் கணக்கு வளருது.
முடியாது.
உண்மைக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் அம்மம்மா வந்துட்டு கூட்டிட்டு வந்தாச்சு. அப்போ அம்மம்மா வந்துட்டு ரெண்டு வருவீங்களா தானே?
ஆ ஆ
அப்புறம் வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க என்ன. நான் அலுவலா போறேன். இப்போ ஒரு சண்டே ஒன்று நடக்குதாம். அப்போ இங்கே பார்க்க போறேன். கையில் முடிஞ்சு சேர்ந்து எங்கே ராத்திரிலாம் ஆயுதங்கள்லாம்.
ஆ பொக்கெட்டு கிடக்கு.
சரி ஓகே, இல்லை அதை தான் சொல்றேன் அது தேப்பட்டி.
தேப்பட்டியோ.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மம்மா விட்டாச்சு. அம்மம்மா வந்து இப்போ இதால் போக சரி அப்படியே அத்தை விட இப்போ நாங்கள் வந்துட்டு அப்படியே எங்கண்ட வேலையை போய் பார்ப்போம் என்ன மாதிரி அங்கே போய் என்ன மாதிரி நடக்க போறோம்னா பார்க்க போறோம். வரைக்கும் அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா போட அம்மா போங்க அம்மா. நீங்கள் இப்போ அம்மா போறா.
ஆ போதும். அந்த கடை கடையோடு இதை வாங்க வேண்டாம், இதான் வாங்க வேண்டாம்.
ஆமா ஆமா நீ சத்தம் பண்ண போங்க. ஆமா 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 ரைட். எல்லாம் வெல்லுவோம் வெல்லுவோமே, எல்லாம் வெல்லுவோம்.
அவன் அங்கே வந்து
எல்லாரும் ஜீவ நல்ல மாதிரி நல்ல மாதிரி எல்லாம் வாழணும். நீங்க போயிட்டு வாங்கோ. ஓ ஓ போங்க வரோம் போங்க போங்க.
கூடாது, கூடாது. இங்கே
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அதாவது வந்து திருநெல்வேலிக்கு வந்துட்டு போய் கொண்டிருக்கோம். பார்த்தா தெரியும் இருண்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு லேட் ஆகிட்டு நாங்கள் போக போய் கொண்டிருக்கோம். இப்போ தான் வந்துட்டு மோப்பா தாண்டி போகிறோம். என்ன மோப்பா தாண்டி எல்லாரும் போய் கொண்டிருக்கோம். இங்கே செஞ்சு பார்த்தா தெரியும் இருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கே போயினோன்னு பார்ப்போமே. என்னன்னு சொல்கிறோம், நேற்று வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு அம்மா அம்மாவை கொண்டு போய் கொண்டு விட்டு நாங்கள் எங்கே விட்டு நாங்கள்
அஜ்மீரில் விட்டாரு.
இப்போ வச்சி பார்க்கல.
ஆனால் விட்டாலும் இந்த கல்யாண கவலை அம்மா போராடும்.
அம்மா அம்மா இரவு இரவு கனா கண்டு உழுவா தங்கி அம்மம்மா காணே கழிச்சு விழுந்த பக்கத்தில் காணே.
ம் அது பக்கம் இப்போ சாப்பிட்டு இருக்கேன். உங்கள் அம்மா அம்மா பழைய நின்றுட்டு பூரா போய் கிடக்கும்.
ஓ நான் சாப்பிட்டு வந்தேன் சாப்பிட்டு பின்னால அம்மம்மா என்ன கிடந்து காய்ச்சி போட்டு பொறுமையா கிடந்தது.
எப்படி
என்ன நடந்தது எங்களுக்கு?
அந்த கதை கூட நான் பயந்து போனேன்.
ஏன்
என்ன பேய் நம்ம நேரம் கடினமானது.
அப்படி என்ன இளமைக்கு வந்துட்டு நேற்றைய வீடியோல வந்துட்டு அந்த கதவு அளவு அளவு எடுக்கிற, அதாவது swiss ல இருக்கிற ஒரு அங்கல்ல போட்டு கதவு வந்துட்டு அளவு எடுக்கிறாங்கன்னு போனாங்க. நான் செந்து மற்ற வந்துட்டு என்ன ஒரு பொடியும் மற்றது அம்மம்மா அம்மை வந்துட்டு போனாங்க. போன இடத்துல அம்மம்மா வந்துட்டு அங்கே கூட்டின்னு போய் அம்மா நாங்கள் கிளினிக் போறாங்கன்னு அத்தை விட கொண்டு விட்டு நாங்கள் விட்டுட்டு அப்படியே அங்கே போன இடத்துல நமக்கு லேட் ஆகிட்டு லேட் ஆகி அங்கே நேரம் நேரம் சென்றுட்டு அதாவது ஒரு பாசலமே வந்துட்டு எடுக்க போறோம்னு சொல்லியிருப்போம். அந்த இடத்துல வந்துட்டு வரைக்கும் வந்து லேட் ஆகினோடைய வீடியோ ஒன்று வந்து எடுக்கலாம் போயிட்டுங்க.
ஆ ரயில்வே பீப்புள்.
ஓ அப்போ வந்துட்டு நேற்று என்ன பாசல்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் உடுப்புகள் கிடக்கு தம்பி.
ஓ
அதை வந்துட்டு குடும்பம்னு சொன்ன வேணும்.
ஆ
ஓ அப்போ அந்த உடுப்பை நாங்கள் வந்துட்டு வச்சுக்கிறாங்க. அவங்க வந்துட்டு யாராச்சும் வந்தால் நாங்கள் கொடுக்கலாம் தானே. நாங்கள் வீட்டை வந்துட்டு வர என்ன சொல்லியிருக்கேன், இப்படி கஷ்டப்பட்டாங்களா இருந்தால் இருந்து வந்தால் எடுத்துட்டு போங்க உண்டு.
ம்
அதுமே வந்துட்டு பார்த்து எடுப்பினா தானே யாராச்சும் வந்தேன் நம்ம அது இருக்கட்டும்.
ம்
அப்போ எங்களுக்குமே வந்துட்டு போன இடத்துல அந்த அங்கிள் ரெண்டா ஒரு எங்களோட வீடியோவுக்கு ஏற்ற மாதிரி அந்த சைட் பேக்குன்னு சொல்கிறேன்ல, அந்த சைடில் கொழுவிட்டு போனோல எல்லாம் வைக்கிறது.
அந்த போன்கள் வச்சு கேம் இதுகள் எல்லாம் மெக்கு எல்லாம் வைக்கிறது.
ஓ ஓ ஓ அது வந்துட்டு நல்லதான். இப்போ நாங்கள் வந்து பெருசாக அந்த வீடியோவுக்கு போகிறோம் இல்லை, ஆள் தான் இப்போ வெளியில எங்களுக்கு சுற்றி தெரிகிறது இல்லை சைக்கிள்ல.
அதுதான் இல்லை
ஓ அப்போ வந்துட்டு அதுக்குள்ள போனோல வச்சுட்டு போகலாம்ன்ட்டு ஒரு பேக்கு வந்துட்டு ஒன்று இருக்குது. அப்படி வந்துட்டு ஒரு கண்டோசம்.
அப்ப மாமா போயிருக்க சைட் பேக்கு குளி கொண்டு போடும்.
கொண்டு போவோம் கிடக்கு.
ஓ ஓ அதெல்லாம் இருக்கு. நாங்கள் அதை காட்டுறாக்கும்னா உங்களுக்கு வந்துட்டு எங்களை வீட்டை வந்து நின்று பார்த்தா தெரியும். கனடால இருந்த ஒரு அம்மா என்னம்மா அவங்க வந்துட்டு இப்போ பதினெட்டாம் தேதி வந்துட்டு ஃப்ளைட் ஆமா அவங்களுக்கு.
ஓ
அப்போ எங்களை கேட்டிருந்தாங்க.
ரெண்டு கிழமை இருக்கா
ஓ எங்களை வந்து ஃபோன் பண்ணி கேட்டா என்னண்டா தம்பி இந்த முயல் எண்ணெய் வந்துட்டு இருக்குன்ற முதல் கதைச்ச நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்துட்டு வாங்கி தருவீங்களோ உண்டு நீங்கள் தானே சொன்னீங்களா
அதென்ன
ரெண்டு
முயல் எண்ணெய் எங்கே பண்ணுறேன்.
ஓ வாங்க சொன்னால் வாங்க சொன்னால் எத்தனை ஒரு வேணும் எப்போ வேணும் என்று சொன்னால் ஒரு பண்ணி கொடுக்கலாம்.
ம்
இது ஆக்கள் இருக்குங்க எங்களுக்கு.
ம் ம் அதை நீங்கள் முதல்ல வந்து யூஸ் பண்ணீங்களா வண்டி?
ஓ முதல்ல யூஸ் பண்ணாங்க. நாங்கள்
ஓ
தலைமுடி வளர்ந்து
வீட்டில் அந்த நேரம் ஐயாயிரத்தி நானூறுரூவா ஒரு போத்தால் நூறு மில்லி நூறு மில்லி
அது எத்தனை நூறு மில்லி கிராம் என்னங்க? ஓ நூறு மில்லியில தான் வந்துட்டு இவர் வாங்கினார் ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நானூறு.
நானூறுரூவா.
இப்போ என்ன விலை?
இப்போ ரெண்டாயிரத்தி இரநூற்றம்பது ரூபா வருது.
ஆ ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா கொண்டு வர டெலிவரி காசு
ஆ அதுக்கு ஒரு ஐநூறுரூவா.
டெய்லி ஒன்று ஒன்று இருந்தாலும் அஞ்சூறு ரூபா தானே?
ஒன்று கொண்டாலும் அஞ்சூறு ரூபா தான், பத்து கொண்டாலும் அஞ்சூறு ரூபா.
ஓ அது அப்படிதான். அதுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும் அந்த காசு.
ஆ ம்
அது நேற்று அந்த அவசரமாக தேவை என்று கிடைச்சபடியா டக்குன்னு அதை பஸ்ஸிலே அனுப்பினேன்.
ஆமாம். ஆ ரைட் ரைட்.
அதுக்காக அதுக்கு அஞ்சூறுரூவா வச்சிருக்கோம்.
ஆ ரைட். இப்போ முயல் எண்ணெய்ன்றது முயல் செய்கிறது என்ன தானே என்ன?
முயலுக்கு எலும்பில செய்யுங்க.
ஐயோ சரி, அதுதான் வந்துட்டு
அது அதுக்கு எத்தனை மூலிகை வகையெல்லாம் போட்டு அந்த
வடிவா
முயல் இந்த ரத்தம் போடுறது உண்மை.
ஓ
ஆ
அது
அதே உண்மை.
ம் அப்ப நீங்கள் இந்த எண்ணெய் யூஸ் பண்ண நீங்கள் இந்த தலையில விளக்குங்க.
மற்றது அதை மணந்து பார்த்தால் இல்லை அவ்வளோ விளக்கம் அது அந்த எண்ணெய் வேறு
அது ஒவ்வொருத்தருக்கு ஒத்து வரும்.
ஆ
இல்லை, மற்ற அந்த எண்ணெய் வேறு இந்த எண்ணெய் வேறு.
ஆ
இதை இப்போ நான் அவரோட கதை கேட்க யார் முருகனே சொல்லுது இல்லை நல்ல எண்ணெய்.
ஆ நல்ல மாமா. ஆ சரி, இதை எடுங்கம்மா. அப்படி
ஒன்று எடுத்தா காணும்.
அதுகளையும் பிரிக்க பிரிக்க தேவையில்லையே.
எடுத்து காட்டும் ஒன்றை போட்டு
இல்லை பிரிக்க தேவையில்லை, பிரிக்காமல் எடுக்கலாமே, பிரிக்காமல்
என்னென்ன பெரிய
இல்லை பாப்பா சத்தம் போடக்கூடாது.
எடுப்பதற்கலாமே.
ஒரு என்ன செய்ய போறோம்
ஒன்று எடுத்தா காணும்.
அந்த தான் எடுக்கிறது.
பாத்தீங்க. இதுக்கு தான் சொல்றது கொஞ்சம் நான் குத்தி இருக்கு.
ஓய்
போடு போடு போடு. ஏண்டா இது பிரியாமல் எடுத்து பார்க்க.
இதுல எடுக்கலாம், சிப் மாதிரி தாங்க இது.
ஓட்டுறது
ஓ சரி, வேற ரைட். பாத்தீங்களா?
நீ அதை பிரிச்சு இதை பிரிச்சு
இங்கே பாருங்க.
இது இல்லை வேண்டின
இதுதான் முயல் எண்ணெய். இங்கே படம் இருக்கு.
ஆ இதான் முயல் ரவிக்கை.
இங்கே ரவி கோயில், இங்கே முயல் இந்த தலையை பேர் ரவிக்கண்டான்னு தெரியாது.
ரவிக்கண்ணு என்னன்னு சொல்லுவோம் அவன்.
நமக்கு எல்லாமே இல்லானுங்க. ஆ அஜிவா இருக்கும்.
அதுதான் எந்த நிகழ்வு.
இங்க இதுதான் வந்துட்டு ரபி கோயில் வந்துட்டு திரவியம் நிலை கிடக்கும். முதல்ல திரவியமா திரவியமா பவரம் கட்டுமா?
திரவியம் கூடி வாங்கினா இது வாங்குற கஷ்டம்.
ஓ அதுதான்.
இதுலயே அடிச்சு கிடக்கு பிள்ளை.
ஓ நூறு மில்லி லிட்டர் இருக்கு ரெண்டாயிரத்தி
இது அஞ்சூறு ரூபாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம் அது வந்து முந்தைய விலைமை வந்து முதல் வைக்க வந்துட்டு ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி நானூறு வந்து இப்போ வந்துட்டு ஓ சின்ன பட்டை போத்தல என்ன?
நான் நானூறுரூவா விற்றேன் முந்தி. ஆனால் அது வந்து போட்டது வேறு. இப்போ இது புத்திசாலி.
ஓ பட்டை இது கொஞ்சம் கொஞ்சம் பவர் கூட்டினா போடாது, உடனே வளரும் போடாது.
ஓ ஓ கடும்போவர் கடும்போவர்.
ஏன்டா இந்த போத்தல்லே பாருங்க வளர்ற மாதிரி தான் போட்டு கிடக்கு.
ஓ
இங்க இது அமர்த்த என்ன வரும்?
ம்
அதுக்காண்டி அமர்த்த வேண்டாமா?
ஏன் அமர்த்து வாங்கினாங்களா இது?
இது அவன்கிட்ட அந்த எண்ணெய் இந்த வாசத்தை பார்த்தா சரியான கருவேப்பகுதிகள் எல்லாம் பொறிச்சு இந்த மாதிரியான ஒரு
ம்
ஆமா, இங்க
வாசம்.
சரி.
கொஞ்சம் என்ன இந்த அதுல
நூறு மில்லி.
ஆனா அவ்வளோத்துலேயே ஒரு நல்ல இருக்கு. திரவியமன் போட்டு கிடக்கின்றேக்க ஒரு மருந்து மாதிரி தான்.
இங்க முயலும் போட்டு கிடக்கு.
ம்
ம் முயலும் போட்டு கூடாது. சரி, உண்மைக்கு வந்துட்டு இதையுமே வந்து நாங்கள் கொண்டு கொடுக்கணும் அந்த அம்மாவுக்கு. இப்போ அவங்க வந்துட்டு ஃபோன் பண்ணி இப்போ நாங்கள் வந்துட்டு எந்த இடம் அதுக்கு எந்த இடம்?
இது கூட கூட
ஆ
அப்போ கலைக்கிறான் அந்த அதுதான்.
இடம் இடம் தெரியா மறந்துட்டு நாங்கள் போவோம் போய் கழுது ஞாபகம் வந்துடும் இடம் தெரியும் எங்களுக்கு. சரி, இதையுமே வந்துட்டு அதுக்கு வையுங்க.
இந்த இதுக்கு
ஆனா அவ கேட்டு வேண்டாங்க இப்படி லேபர் எல்லாம் இருக்குமோண்டு. நான் சொன்னா என்னடா இருக்குங்க இருக்கு.
கிடக்குறாரு.
என்னடா அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு வந்து விட மாட்டாங்கல்ல கொண்டு போக.
தேவை ஞாபகம் இருக்கு, முயல் இந்த முகம் இருக்கு, வேற என்ன வேணும்?
ஓ அதான் இதை விட வேற என்ன மருமகன்.
எல்லாம் கிடக்கு.
சரி, எத்தனை என்ன போதல் கிடக்குது?
இதுல வந்து மூன்று ரெண்டாவது பெருக்கி பேர்.
ஆறு.
அப்போ சரி.
சரி, கணக்கு பார்க்க தெரியுது எனக்கு.
ஓ
அப்ப வந்துட்டு ஆறு என்ன போத்தல் இருக்குது. அப்படியே வந்துட்டு இதுக்குள்ள பார்த்தா தெரியும் அந்த அங்கிள் swiss ல இருக்கிற அங்கிள் வந்துட்டு எங்களுக்கு வந்து தந்த, அதாவது அந்த வீடியோ போயிருக்கிற வந்து தந்துருக்க. நாங்க வந்து என்னவா இருந்தாலுமே ஒன்றும் மறைக்கிறேன். நாங்க என்னதான் இருந்தாலும் அதை நாங்கள் வந்து வீடியோல போடுற விளமை தானே
இப்ப மரவேட்டான் கிடைக்கும், மணி எடுக்க போறீங்க.
எடுக்க போறோம் இல்லை, நாங்க வந்து மறைக்கிறே இல்லை.
ஆ
அதால வந்துட்டு காட்டுவோம் எல்லாத்தையும்.
ஆறு ஆறு
இங்க அம்மா மூணு ரெண்டாயிரம் இருக்குங்கொண்டு தெரியாம நீ
ம்
இல்ல நான் பா அப்படி அண்டு நான்
பாக்குறா.
இதுக்கு வியாபாரம் தெரிஞ்சா சும்மா விடு.
மாமா பேயாம இரு மாமா.
சரி ஆமா அம்மா பதினெட்டு ரெண்டு எத்தனை?
நான் என்ன ஆஹ் பாட்டி ரெண்டு இருபது நிப்பாட்டு சரியா இருபத்தி ரெண்டு.
சரி பதினோரு ரெண்டு.
பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டா
இங்க மாமா நான் என்ன நினைக்கிறேன்டா, சில இதுக்கு ரெண்டை வச்சுட்டு மிச்சம் இருக்க மூன்று வச்சு கிடக்குன்னு பார்த்தேன்.
அப்படி வச்சுக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டா வச்சு கிடக்கு.
ரெண்டு ரெண்டா வச்சுக்கிறாங்க.
ஆஹ் அதுதான் சொன்னேன்.
சரி, அப்படியே இருந்துச்சு. இதுதான் வந்துட்டு அந்த சைட் பேக் பார்த்தா தெரியும்.
அந்த
இதுக்கு வந்து பெருசா தண்ணி போகாது பாருங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்தி காட்டுவோம்.
வேண்டாம்,
இதையும் தண்ணி ஊற்றி சாப்பிடல.
இதுவே கூட இருக்குது சிப் அந்த கொழுவுற ஒரு பேரம்னா பிடிச்சிட்டு போறாங்க.
ம்
இங்க இப்ப சைட்ல வந்துட்டு கொழுவுற ஒரு பேக் ஒன்று இங்க பாருங்க, கொழுவி காட்டுறேன். இங்க இப்படிதான் கொழுவுறது, இல்லை கை எதுக்கு கொழுவுறோம்?
இப்ப காசு தானே முக்கியம்.
இங்க பாருங்க, இப்படித்தான் வந்துட்டு கொழுவுறது. கொழுவிட்டு வந்துட்டு இதுக்குள்ள தேவையான அளவு காசுகளை வந்துட்டு நாங்கள் வச்சு கொண்டு போகலாம். இங்க காசு இருந்தா தாங்குவேன், நம்ம வச்சுட்டு பிறகு தான்.
ஆ
ஓ அப்போ வந்து இதுக்கு காசு வைக்கலாம். அப்போ வந்துட்டு இந்த காலத்துல காசு தானே முக்கியம் எல்லாருக்குமே நம்ம.
ஆமா.
பின்ன இப்ப இப்ப இப்ப
அப்போ வந்துட்டு இதுக்கு ஃபுல்லா காசு சேவ் பண்ணாங்க.
இப்போ ஒன்றை
அது இப்ப எல்லாம் மனுஷரை விட பணம் தானே
முக்கியம் வந்து கேட்குதுகள்.
ம் கேட்குது
ஆஹ்
ம்
ஒன்றும் செய்யல அவன் நிலைமைகளுக்கு. அப்புறம் நல்ல வடிவான சைட் பேக் உண்டு.
என்னன்னா
இதுக்கு வந்துட்டு ஃபோன் வைக்கலாம், மற்ற வந்துட்டு மைக்குகள் ஏதாச்சும் இருந்தால் வைக்கலாம். உண்மையில வந்துட்டு எங்களை பொறுத்த மட்டும் இது இப்போ எங்களுக்கு தேவையில்லை. என்னன்னு சொன்னால் ஃபோன் மட்டும்தான் வந்து நாங்கள் கொண்டு போய் பொக்கெட்டுக்கு வைக்கலாம். மெக்குகள் மெக்குகள் இல்லை தானே, மற்ற வந்துட்டு ஸ்டாண்டர்ட் இல்லை அப்படியே நாங்கள் இதை வைக்க தேவையில்லை.
ஏன் போன அமெரிக்கா வச்சுட்டு கொண்டு போய் தானே.
கையில் நாங்கள் தேவையில்லை, பியூசனுக்கு தேவை பியூசன் கொண்டு போய் கொண்டு வந்து தான்.
ஓ ஆமாம்.
ரெண்டு பேக் என்ன சொன்னார், ஒரு பேக்கை வந்துட்டு காண இல்லை நம்ம அதில் ரெண்டு பேக் தான் வந்துட்டு அங்கே சொன்னார். ரெண்டு பேக்கும் தம்பி, மற்றது வந்துட்டு சாக்லேட் இருக்கு தம்பி எடுத்துட்டு போங்க கொண்டு.
ரெண்டு புத்தகம் இருக்கு.
ஆ புத்தகம் அதுக்கு தந்தது. அப்போ வந்துட்டு சொன்னவர் இப்போ
அப்படி சொல்லியிருக்கிற இங்கே வந்த வேலை வெளிப்பட்டேன்னு சொன்னால் மணிக்கூட்ட டப்பியோட கண்டேன் நான் கனவு.
இல்ல இல்ல சத்தியமா ஒரு வெள்ளை கலர் வெள்ளை கலர் டப்பி இருக்கல்லோ, அதோட ஒன்று நான் இருந்த பொடி எடுத்து கொடுத்தா வைக்கிறாங்க.
ஓ ஓ
அப்ப நான் நினைச்சேன் அதுதான் வந்துட்டு மணி கூட ஆகும்.
இப்ப
அப்ப அந்த அங்கிள்
இப்போ
கடைசியா நாங்கள் என்ன நினைச்சோம், இந்த மணிக்குட்டி யார் எடுத்தவ, இந்த பேக் யார்
ஆ
அது உண்மை.
எடுத்தவ,
இப்போ
அப்ப நான் நான் அந்த அங்கிள் போன் பண்ணி சொன்னேன், தம்பி குரோனைக்காயங்க ஐயா அந்த மணிக்கூட வந்து அங்கே கிடக்கு. நான் அப்புறம் அந்த டப்பியோட வந்து என்னன்னு ஒரு சின்ன டப்பியோட வந்து என்னன்னு ஏன் அக்கா விழுந்துட்டு போல இருக்குங்கயோ.
ம்
சரி, அப்படியே வந்துட்டு இந்த காலத்துல வந்துட்டு உபயோகிக்கிறமே என்னல வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு பாசம் வந்து இந்த இடத்துல வந்து நான் நிறைஞ்சு கொள்ளுவேன் தெரியுமோ.
அப்படியோ
ஏன்னா எனக்கு பிடிக்குமென்றோட சாக்லேட் பிஸ்கெட்டுங்கோ இங்க
இது சாக்லேட்
ஆ நல்லது.
உடைச்சு தரட்டே
ம்
வேணாம்.
உடைச்சு சாப்பிட முடியும்.
ம்
இது வந்துட்டு சாக்லேட்
அங்கே இருந்த பிள்ளை ஒலிம்பி இங்கே கிட்ட வருது. அங்கே காட்டுங்க இருக்கு
காட்டு என்னன்னு காட்டுறது
அந்த அந்த பைத்தையும் கொண்டு ஒரு ஆள் சுமந்து கொண்டு தெரியுதானே என்ன, அந்த ஆளும் பைத்தையும் சாத்தி வச்சு கொண்டு ஜோவாக இருக்குது.
பிஸ்கெட்டை உடைக்க எந்த பையன்? ஓ ம்
இங்கே சாப்பிடுறாங்க கவனமே பாதி தான் சாப்பிடுங்க
ஒரே ஒரே சாக்லேட் ஒரே சாக்லேட்
ஓ அது பிரச்சனை இல்லை.
சாக்லேட் ஃபுல்லா.
சுகர்
இந்தாடா அவனை
அவன் தம்பிக்கு கொண்டு விடும். அங்கே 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 ரெண்டு பேரும்
இதுக்கு தான் நேற்று ஆட்டோக்கு வர்றதும் சரியோ வந்த பொடியெல்லாம் சொல்றாங்க.
சரி நான்
அப்படியே கண்டோஸ் உடைச்சு தான் நான் என்னோட வீடியோ எடுக்கணும்னு சொல்ற கதையெல்லாம்.
இது அம்மா
போகிறேன் எடுப்பேன் என்ன பண்ணுறேன்.
ம்
மனிதன்
இந்தா
மனிதனுக்கு இந்த சொக்கம்மா பூசி வச்சுக்கூடாது.
ம் நம்ம இனிமே ஒரு தான் கொடுக்காங்க நம்ம எனக்கு வைங்க தண்ணிங்க சாப்பிட்டு காட்டுவோமே.
ம் ம்
சரியில்லை தானே ஒன்றுண்டாவே.
ம்
ஓ மாமா கொடுக்க மாமா கொண்டு வர வீட்டு.
அது இல்லை ஆக்களை கிடைக்குமா அவர்களுடைய சாப்பிடுவேன்.
ஏனண்டா இப்ப கம்பெனி வெயில் துவங்குது, சாக்லேட் உருவுது.
பக்கம் பக்கம். ம் ம்
ம் கொஞ்சம் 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 ஐயோ பாருங்க நம்ம வீடாக போகிற பழகி தானே நம்ம.
எனக்கு வேண்டாம், எனக்கு இப்ப வேண்டாம், எனக்கு பேக்க இது கிடக்கு வீடா.
ம்
மாமாவை தேடி நே வருது, வீட்டு பூனை வருது,
ம்
அன்புதான்
எல்லாம் செல்ல பிராணிகளும் மாமாவை தேடித்தான் வருது.
அவன் என்னண்டா அவன் பாசக்காரர் தானே. பிள்ளை தான் சாப்பிடணும் நாய் இருந்து பார்த்துதான் சரியோ பார்த்து நிற்க தான் சாப்பிட முடியும் பண்ணி இருந்ததான். அதுக்காண்டி நாய்க்கு வீட்டை கொண்டு சாப்பிட்றதான் வழியை கொண்டு வைக்கிறது
பிள்ளைங்களோட வச்சுக்கோ சாப்பாடு
என்ன பேர் அந்த நாய்க்குட்டிக்கு?
என்ன தெரியும் அன்பு மல்லிகை
அன்புமணி.
இல்ல வெள்ளை பண்ணி வளர்க்குற நாய்க்குட்டிக்கு
ம்
சந்தோஷ் சந்தோஷ்.
சந்தோஷ்.
சரி ம் அப்படியே வந்து என்ன ஒரு சாக்லேட்டுமே வந்துட்டு இருக்கு பாருங்க.
ம் இதுக்கு ஒரு கண்டஸ் இருக்குமா?
நான் பாக்குறேன் நான் பாக்குறேன். இது என்ன சாக்லேட் ரெண்டா மாமாவுக்கு பிடிக்கும், கண்டபடி கொடுக்காது.
ம்
ம்
பின்னாட்டு மேல
அதுதான்.
அது கொஞ்சம் பொருத்திக்க வைக்குவோம்.
இல்ல மாமா,
பொருத்திக்க வச்சா தான் சரி. தனியாக உடைக்கிற அப்படியே வச்சு பொருத்திக்க வை.
தம்பி குடிச்சு வேக கொடுக்கிறாங்க.
இல்ல மாமா, கறியே இல்ல மாமா.
ம் கடையில் என்ன அதான்
ஆ கறியே இல்ல
உடனே
மாமா. திண்டு முடிய சாப்பிட்டு முடியட்டும் முதல். பாவம்
இப்போ முடியாது பேசு.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுறாங்க என்ன?
ம்
வராதா? இதுக்கு ஏன் ஒரு கஜான் வந்து முழுசு முழுசா கிடக்காம்.
ம்
அதை எடுத்து முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டா.
இங்கே வா, இதான் இல்லையா?
ஆ முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டா
ம்
இருநூற்றி ஐம்பது ரூபா. ஓ இருநூற்றி ஐம்பது கிராம்,
அது நம்மளுக்கு
இருநூற்றி ஐம்பது கிராம். அதுக்குள்ள கஜானை கழிச்சு பார்த்தால் இருநூறு கிராம்.
இதான அது. ம்
விலை கூட இல்லை.
இங்கே பாருங்க, இது கீழே சாப்பிட்றோம்.
அப்படியா?
நீ நல்ல புதுசாக வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்க. ம் இந்தாங்க.
இப்போ இப்போ வா
ம்
நம்பி
நல்லா காணும் சாக்லேட் சாப்பிடுறது.
ம் பின்னுக்கு கை இருக்கா
ம் உண்மை கச்சாங்க. இந்தா.
இப்படி
ம் இதுக்கே வந்துட்டு ஒரு வித்தியாசமான சாக்லேட் தான் வந்து இங்கே பாருங்க. உள்ளேயுமே வந்து எப்படி எடுக்க எப்படி இப்படி எடுக்க ஒரு க கச்சான் படுது, வித்தியாசமான கச்சான் உண்டு. எப்படி அது வைக்கிறீங்க? ம் ம்
செம்மண்டாமே ஒன்று காணும்.
ஒன்று வேணுமாங்க ரெண்டு கொடு.
ம் வீட்டுக்கு நான் சாப்பிட மாட்டேன்.
கையெழுத்து குடி கொடு.
அவன் சாப்பிடுறது அவனுக்கு உடம்பு உடம்பு வச்சு பையன்.
உங்களுக்கு வந்து பார்த்துருப்பீங்க.
அது கொடு.
இதுதான் வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போது நேற்றுமே வந்து நான் கொஞ்சம் தான் காட்டினாங்க அம்மா கொண்டு விட்டுலேருந்து அப்படி வந்து உங்களை காட்டினாங்க. இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் போன இடத்துல வந்து என்ன சந்திச்சோம் நான் காட்ட பண்ணேன்.
ம்
ம்
அதெல்லாம் வந்து இதேமாதிரி காட்டினாங்க. இந்த கஷ்டப்படுறவங்க உடுப்பு கொஞ்சம் கிடக்கு, அதுங்க அதுவுமே வந்து நான் நாளைக்கு நாளைக்குள்ள வந்து கொடுப்பேன். அது வீடியோ ஒன்று இல்லை, பார்க்குறாங்க வந்து எடுத்துகிட்டு போகலாங்க தானே.
ஆ எங்க சின்ன பிள்ளைகள் தான்.
ம் ஆ கண்டிப்பாக. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்ம கமெண்ட் பண்ணுங்க. மிக அந்த swiss ல இருக்க அந்த அங்களுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. அவனுக்கு பேர் தெரியல எனக்கு, நான் மறந்துட்டேன். மற்றது வந்து உங்க அம்மா கனடா அம்மாவுக்குமே வந்து கொடுக்க போகிறேன். அதை வந்து போக போகிறாங்க. எங்களை வந்து உடனே விரும்பி கேட்டேன் தம்பி அந்த என்ன இருக்குன்னு சொன்னீங்க, அதே மாதிரி வந்து வாங்கி தாங்க உண்டு. அதுக்காக தான் வந்து செல்ல அன்றைக்கு மழை மறந்து போக போகிறேன்னோடனே உடனே தான் போய் வந்து பண்ணியிருந்தோம்.
காலம் வெள்ளனை போட்டு தான் அந்த வண்டி கொண்டு வந்து அவ்வளவு நேரம்.
ம் என்ன
நான் என்ன போனாலே போயிட்டா ஒன்றும் டக்குன்னு
பின்ன அநியாயம் இல்லை.
ம் ம்
வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தா ஏன்னா
கண்டிப்பாக அதை தான் வந்து இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வீடியோ முடிச்சு கொள்வோங்க.
ஆ
ஓ
சாப்பிட்டு காட்டுங்க. நல்ல கருத்து சாப்பிடுங்க.
ஏன்
ஒன்று தான்.
பிஸ்கெட் சாப்பிடணும்.
சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.